என்வைட்னட் தீவு. உள்ளூர் எல்மோலா பழங்குடியினரோட மொழியில் என்வைட்னட் அப்படிங்கிறதுனா திரும்பி வர முடியாத இடம்னு பொருள். ஏன்னா இந்த தீவுக்கு போன யாரும் திரும்பி வந்ததில்லை. கடற்கரையிலிருந்து வெறும் 8 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது இந்த தீவு. 11 கிலோமீட்டர் நீளமும் 8 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாலும் முழு தீவும் பாறை மண்ணால் சூழப்பட்டிருக்கு. தீவு ஃபுல்லாக விஷப்பாம்புகளும் முதலைகளும் சுற்றி திரியும். 17ஆம் நூற்றாண்டிலிருந்து நிறைய திகில் கதைகள் இந்த தீவை பற்றி சொல்லப்படுது. அந்த காலத்தில் தீவோட நிலம் வளமானதாகவும் மரம் வளர்றதுக்கு ஏற்றதாகவும் இருந்திருக்கு. அப்போது சில உள்ளூர் குடும்பங்கள் வாழ்ந்திருக்காங்க. நைட்டானா விசித்திரமான ஒலிகள் கேட்குமாம், பாறைகள் நகருமாம், மரத்தோட கிளைகள் எல்லாம் கடினமாகி வந்து மக்களை தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சிருக்கு. திடீர்னு கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே காணாமல் போயிட்டாங்களாம். ஆனால் வீட்டில் இருந்த எல்லா பொருட்களும் அப்படியே தான் இருந்திருக்கு. அப்புறம் அந்த கிராமம் முழுசும் காணாமல் போயிருக்கு. சூடான்லேருந்து அடிமை வியாபாரிகள் கிட்ட இருந்து தப்பிக்க ஒரு குடும்பம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த தீவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த குடும்பமும் காணாமல் போயிருக்கு. தேடி போனவங்களும் திரும்ப வரலையாம். அதுக்கப்புறமா விவியன் அப்படிங்கிற பிரிட்டிஷ் புவியியலாளர் இந்த தீவோட மர்மத்தை நான் கண்டுபிடிக்க போறேன்னு தன்னோட 2 பணியாட்களை இந்த தீவுக்கு அனுப்புனாரு. கொஞ்ச நாட்கள் அவங்க 2 பேர்கிட்ட இருந்தும் சிக்னலும் வந்துச்சு. அதுக்கப்புறமா சிக்னல்ஸ் மொத்தமாக ஸ்டாப் ஆயிடுச்சு. அவங்கள தேடி மீட்பு குழுவும் போனாங்க. ஆனால் அவங்க அங்கே காணல. அவங்க அங்கே தங்கி இருந்ததுக்கான கேம்போ டூல்ஸ்ன்னு எதுவுமே அங்கே இல்லை. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா எல்மோலா பழங்குடியின மக்களோட ஒரு சில குடும்பங்கள் இங்கே குடி போனாங்க. அங்கேயே குடிசைகளை கட்டி மீன் பிடிக்க தொடங்கி ஆடுகளையும் வளர்த்தாங்க. ஆனால் பழையது போல எல்லாம் ஒரு நாள் நைட் மறைஞ்சு போச்சு. ஆனால் இந்த டைம் அவங்க வளர்த்த ஆடுகளும் குடிசைகளும் மட்டும் அப்படியே இருந்துச்சு. இந்த தீவில் பறவைகளோ விலங்குகளோ எதுவுமே இல்லை. விஷப்பாம்புகளும் முதலைகளும் மட்டும் இருக்குது. மரங்களெல்லாம் கரும்பச்சை நிறத்தில் இருக்குது. மரத்தில் இருக்கக்கூடிய கிளைகள் எல்லாம் கல்லை போல கடினமாக இருக்குது. ஆடுகள் மட்டும் காட்டு விலங்குகள் போல சுற்றி திரியுது. இப்போல்லாம் யாரும் இந்த தீவு பக்கம் போகிறதில்ல. எல்மோலா பழங்குடியின மக்கள் சபிக்கப்பட்ட தீவாக நினைச்சு இந்த தீவை விட்டு விலகியே இருக்காங்க. இந்த தீவோட மர்மத்துக்கு இப்போ வரைக்கும் விடை மட்டும் கிடைக்கல.